Farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி ஒரு மூன்றாம் ஈத்து ஜெர்சி கறவை மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா மூன்றாம் ஈத்து மொட்டை ஜெர்சி கறவை மாடு தான். மாடு வந்து பார்த்தோம்னா கன்று இனி எட்டு நாள் ஆகிறதா சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல அழகான மாடு தான், நல்ல முகலட்சணமான மாடு. மாடு வந்து பார்த்தோம்னா இன்னும் தொட்டி போடாமல் இருக்கிறதுனால வந்து உடல் வந்து பார்த்தோம்னா ரொம்ப மெலிசாக தெரியுது அப்படின்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புல இருந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இன்னும் நல்லா தீனி கொடுத்து பராமரிக்கக்கூடிய பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா மாடு வந்து நல்லா உடம்பு ஏறிடும் அப்படின்னு சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. மாடு வந்து இரண்டாம் ஈத்துக்கு பதினாலு பாஞ்சு லிட்டர் வந்து கறவை கொடுத்ததாகவும் இந்த மூன்றாம் ஈத்துக்கும் வந்து பார்த்தோம்னா அதே பதினாலு லிட்டர் கறவை திறன் வந்து இந்த மாட்டுக்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம். ரொம்ப உடசலான மாடு, ஆனால் அதிக கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான், மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. எல்லா கிளைமேட் கண்டிஷனுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கக்கூடிய ஒரு மாடு. குழந்தைகள், பெண்கள், பெரியவங்கன்னு சொல்லி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு வந்து காலணைக்கவே தேவையில்லைங்க. ரொம்பவும் சாதுவான மாடு அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ஜெர்சி மாடு, ஜெர்சி மாடாக இருக்கிறதுனால பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் மாட்டுக்காரர் தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலிருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரம் சொல்கிறாங்க. ஐம்பத்தி நாலாயிரம் ஃபிக்ஸட் ரேட்டு வந்து பார்த்தோம்னா கிடையாதுங்க, அனுசரித்து தருவாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தோம்னா ஒரு பதினாலு லிட்டர் கறவை கறக்கக்கூடிய மாடு வந்து பார்த்தோம்னா என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னு உங்களுக்குமே வந்து பார்த்தோம்னா நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த மாடு வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா பதினாலு லிட்டர் கறவை திறன் வந்து கறந்துட்டு இருக்கக்கூடிய மாடு. சொல்லியிருக்கக்கூடிய ஐம்பத்தி நாலாயிரம் விலை வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, விலை வந்து அனுசரித்து தருவாங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. விலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய மாடு. கறவை திறன் வந்து பார்த்தோம்னா பதினாலு லிட்டர் கறவை திறன் வந்து பார்த்தோம்னா எடுக்கும். அடுத்த கண்ணுக்கு மாட்டை தேத்தி விற்றாலும் நல்ல லாபத்துக்கு வந்து பார்த்தோம்னா விற்க முடியும். மடிவளமும் காம்போலத்துலேயும் வந்து பார்த்தோம்னா மாட்டை வந்து குறை சொல்லவே முடியாது. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. விலை வந்து நம்ம விற்பனையாளர் வந்து அனுசரித்து தருவாங்க. இங்கே கொடுத்துருக்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தோம்னா விற்பனையாளர் கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்ற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா நம்ம விற்பனையாளர் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.